ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு கம்பெனிக்கு கூப்பிட்டு போய் பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டான். ஆனால் அவங்க வர சொல்ல இவங்களே தான் நமக்கு தான் எல்லா பதவியும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்வம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கர்வத்தில் அப்படியே ஒரு பந்தாவாக போனாங்க இந்த பைரவியான. கடைசியில் நோஸ் கட் ஆகி வீட்டுக்கு வந்தது தான் மிச்சம். இங்கே வந்து பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன்னா இந்த கம்பெனியோட எல்லா பொறுப்பும் இனிமேல் நாங்கள் மட்டும் தான் பார்த்துக்க போகிறோம், இதுக்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான், ஒன்றுன்னா இன்னொன்று ஹஸ்பண்ட் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் அனௌன்ஸ் பண்ணிட்டா இந்த அஞ்சலி. அதனால் பயங்கர கடுப்பான இவங்க வந்துக்கிட்டு இனிமேல் இந்த இடத்துல இருந்தால் நமக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஒருவேளை இந்த பைரவி ஆண்டியோ இல்லை வேறு யாராச்சும் ஏற்கனவே இங்கே வேலை பார்த்தவங்க எங்ககிட்ட எம்ப்ளாயியாக ஒர்க் பண்ணால் பரவாயில்ல, நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் அதுக்காக எதுவும் சொல்ல மாட்டோம், ஆனால் இந்த பொறுப்பு எல்லாமே நாங்கள் மட்டும் தான் இருப்போம், அவங்கள வேலைக்கு சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காதும் எங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோடைய மனைவி அப்படின்ற ஒரு பந்தாவில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கா. ஏதோ பிறந்ததுலேருந்து இவ தான் ப பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருந்த மாதிரியும் இவளுக்கு கீழே தான் எல்லாமே செய்யணும், இவளுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி ஓவராக பேசிகிட்டு இருக்கா. எப்போவுமே இவளுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்றதுல அப்படியே ஒரு கர்வத்தில் இருக்கிறது. ஆனால் மற்றவங்களுக்கும் எல்லாமே தெரியும், ஆனால் எங்கெங்கே எது எதை யூஸ் பண்ணுமோ அதை அதை அங்கங்கே தான் யூஸ் பண்ணுவாங்கன்றது இவளுக்கு தெரியாது போல். அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கா. சரி, அது எங்கேயாச்சும் போட்டோம். அதுக்கப்புறமா பைரவிக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. சரி, இனிமேல் இந்த இடத்துல இருந்தோன்னா கண்டிப்பாக நமக்கு அசிங்கம் அசிங்கம் தான், இனிமேல் இந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு வேகமாக போகிறாங்க. அங்கே ஆஃபீஸில் நடந்த நினச்சி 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 அவங்களுக்கு தூக்கமே வரலன்னா பார்த்துக்கோங்களேன். உங்கள் கார் கூட அவங்களால ஒழுங்காக ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங்ஸில் இருக்காங்க. ஏன்னா இப்படி ஆயிடுச்சு, இந்த பைரவி நம்மளை இப்படி ச அஞ்சலி இப்படி நம்மளை அசிங்கப்படுத்திட்டாலே, இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் நம்ம தான், இவளுக்கு இந்த சொத்து கிடைக்கிறதுக்கு முழு காரணமும் நம்ம தான், எல்லாமே நம்ம தான் பண்ணோம். ஆனால் கடைசியில் இவ இப்படி பண்ணிட்டாலே இவளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தோணுது. ஆனாலும் அவங்களுக்கு அங்கே நடந்த இன்சிடெண்ட் வந்து மனசை விட்டு போகல. அதனால் அவங்க வந்து அதையும் யோசிச்சுட்டு காரை கூட ஒழுங்காக ஓட்டாமல் நேராக போய் ஒரு டிவைடரில் மோதிடுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சுயநினைவு அப்படின்றது இல்லை, அதனால தான் அந்த டிவைடரில் மோதிடுறாங்க. அப்படியே ஆக்சிடெண்ட் ஆகி அந்த இடத்துலையே கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் முதல்ல ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ஃபோனில் வந்து லாஸ்ட்டாக இவங்க ரெண்டு பேர் கூட தான் பேசியிருக்காங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணால் அப்படி யாரும் எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி காலை வச்சு கட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா கார்த்திக்கு ஃபோன் பண்ணி அங்கே பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிற வரைக்கும் அவர் இருந்துக்கிட்டு ஓ அப்படியா, சரிங்க சரிங்க, எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு உடனே கார் எடுத்துகிட்டு வேகமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாரு. எங்கே போகிறீங்க கார்த்தி? அவங்க எப்படி போனால் உங்களுக்கு என்ன? அவங்க மேலே அக்கறைப்பட வேண்டிய உங்கள் அப்பாவும் அவங்க அம் உங்கள் அம்மா அவங்க அண்ணா அண்ணி அவங்களே அதை பற்றி கவலைப்படுறதில்ல, நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க? உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள், தேவையில்லாதெல்லாம் தலையிடாதீங்க. அப்படி தலையிட்டு தலையிட்டு தான் நம்ம இத்தனை வருஷமாக அடிமையாக இருந்தோம், இதுக்கு மேலேயும் நான் அப்படி இருக்க விரும்பலை, இப்போ தான் நான் மகாராணியாக உணர்றேன், இந்த இது வந்து எனக்கு எப்பவும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுக்காக என்னை வந்து சும்மா மறுபடியும் ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்கிற மாதிரி என்னை வச்சிடாதீங்க. நான் வந்து எப்பவும் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன், இனிமேலாச்சும் புது வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, இருந்தாலும் ஒரு மனது மனுஷி மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும் இல்லையா, அதுக்காகவாச்சும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சலியோட பேச்சையும் கேட்காம நம்ம கார்த்தின்ட்டு கிளம்பிடுறாரு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவருக்கும் மனசு இருக்கு இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் கா அஞ்சலியை வந்து எதிர்த்து அவர் போனதுனால அஞ்சலிக்கு பயங்கரமான கோபம். இன்னொரு பக்கம் கார்த்தி வந்து பைரவியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. வேகமாக போய் அங்கே வந்து இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்கன்னு நினச்சா அதுதான் இல்லை, அவங்களுக்கு காதில் அடிபட்டிருக்கு, அதனால் அவங்கள அடி காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த கார்த்தி வந்து அவங்க அம்மாவை பக்கத்து பெட்டில் அட்மிட் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். ஐயோ என்னாச்சு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு போய் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பார்த்தா, என்னம்மா ஆச்சு, என்ன சொல்கிற, என்ன அப்படி இப்படின்னு கேட்க, ஏன்டா நேற்று வந்து நீ அம்மாவை மிரட்டிட்டு போன இல்லையா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ரெண்டு நாளாக இங்கே தான் இருக்காங்க, அப்போல்லாம் உனக்கு கண்ணு தெரியல, பைரவிக்கு ஒன்று வந்தோடனே நீ இப்படி துடிச்சு போய் ஓடி வந்திருக்க, அதுவும் நீ மட்டும் தான் வந்திருக்க, உன் பொண்டாட்டியை காணோம், இதுலேருந்தே என்ன தெரியுது, நீங்கள்லாம் பணத்துக்காக மட்டும்தான்டா ஓடுறீங்க, பணம் தாண்டா உங்களுக்கெல்லாம் வாழ்க்கை, பணம் இருந்தால் மட்டும்தான் மதிக்கிறீங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க பணம் இல்லாதவங்கள ஒரு பொருட்டாக கூட மதிக்கிறதில்ல, பணம் இருந்தால் தான் அவங்கள ஒரு ஆளாகவே நினைக்கிறீங்க, இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கிற உங்களை பார்க்குறதுக்கு எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. ஏன்னா பணம் இருந்தால் தான் வாழ்க்கையா, பணம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லையா, எல்லாருமே சோறு தானே சாப்பிட்றோம், பணம் இருக்குன்றதுனால நீங்கள் என்ன காசு பணத்தை வ கரைச்சி கரைச்சி குடிக்கிறீங்க, இல்லை அதில் பா பாதாம் பிஸ்தா அப்புறம் என்னது பிரியாணி பர்கர் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றீங்களா, எல்லோரும் சோறு தானே சாப்பிட்றோம், அப்படி இருக்கிறப்ப ஏன்டா இந்த மாதிரிலாம் சீனை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாரு இந்த கார்த்தி. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.